என் இனிய உறவுகளே, நாம் இன்று இருபத்தொன்று நான்கு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். இயேசுவின் உயிர்த்தெழுந்த சந்தோஷத்தில் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம், திருப்பலி ஒப்பு கொடுப்போம், நற்செய்தியை பிறருக்கு அறிவிப்போம். அதான் இயேசுவுக்கு மிகவும் மிகவும் பிடித்த ஒரு நம்மிடம் அவர் எதிர்பார்ப்பது. உயிர்த்த இயேசுவின் மகிழ்ச்சியில் நாம் அன்னையோடு இணைந்து நாம் தொடங்கும் சங்கீத தொடர்ச்சி எழுபத்தெட்டு, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று. கொண்டாடுவோம், அறிவிப்போம், அகமகிழ்வோம், பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்க முயற்சி செய்வோம். இன்றைய வாசகம் திருத்துதர் பணி ரெண்டு பதினான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் இந்த இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு இருபத்தெட்டு எட்டு பதினைந்து. கைவிரல்கள் கொண்டு கதிரவனை மூட முடியாது, சிறு பாத்திரத்தில் கடல் நீர் முழுகுவதையும் எடுத்து நிரப்ப முடியாது. இயேசுவின் உயிர்ப்பை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இயேசு முன்வந்து தாம் உயிர்த்ததை எண்பிக்கின்றார். கதிகலங்கி படைவீரர் நிகழ்ந்ததை தலைமை குருக்களிடம் சொன்னபோது அவர்கள் படைவீரர்களுக்கு பணத்தை கொடுத்து இயேசு உயிர்க்கவில்லை என்று வதந்தியை பரப்பி செல்கின்ற பரப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இயேசு உயிர்த்து எழுந்தார் என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மை. இயேசுவின் உயிர்ப்புக்கு இன்றைய நாமே சாட்சிகள், நம் வாழ்வே சாட்சிகள், நாம் செய்யும் செயல்களே சாட்சிகள். மடமைத்தனங்களும் மூடதனங்களும் ஒருபோதும் நின்று நிலைத்ததில்லை. அவர்கள் என்னத்தான் பணம் கொடுத்து நடக்கவில்லை என்று சொன்னாலும் கா காகம் பறந்து ஆகாயம் இருளானதும் இல்லை, குருவி குடித்து கடல் வற்றி போனதும் இல்லை. வீணையை உடைத்து விறகாக்கி விட்டவர்களெல்லாம் ஞானிகள் அல்லர், பாவிகளே. சினம் சிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாய் என் பராபரமே. அதாவது மனதையும் மனதினால் வரும் மயக்கத்தையும் சாகடிக்க வழியில்லாதவர்களுக்கு காது வரை கிழிக்கின்ற வாய் எதற்கு? அதைத்தான் அன்று அவர்கள் செய்தார்கள். இயேசு உயிர்க்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு பணத்தை கொடுத்து நம்பச் செய்தார்கள். அதைத்தான் இன்று இப்படி நாம் இன்று நாம் அதை காண்கின்றோம். மரணத்தை வென்ற மாவீரன் உடலை மடியிலே சுமந்து மாதரசியின் கண்ணீர் மனித மடமையை கொளுத்தும் பெட்ரோலாகட்டும். அவர் எரிந்து இன்று உயிர்த்தெழுந்ததை மற்றவர்களுக்கும் அறிவிக்கட்டும். கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள கொள்வதற்கு மட்டுமல்ல, அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நாம் அருள் நிறை பெற்றவர்களாக இருப்போம். இதை பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்பில் இருபத்தி ஒன்பதில் காண்போம் என்ற அந்த அருள்வாக்கு நமக்கு வாழ்வாகட்டும். நீங்கள் அருள் பெற்றுள்ளீர்கள் என்பதை பிலிப்பியர் நமக்கு அழகாக எடுத்து சொல்லியிருக்கின்றார். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. யோவான் ஆறு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு. ஆனால் இன்று யாரிடம் செல்வோம் என்ற அந்த வார்த்தைக்கேற்ப இறைவன் நமக்காக உயிர்த்தெழுந்தார். நம் வாழ்வுக்கு அவர் நமக்கு என்றுமே ஒரு நிலையான நிலையான ஒரு குரு அந்த ஒரு பணியை அந்த பணியை செய்வதற்காகவும் வெறும் குருக்கள் மட்டும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதல்ல, நாமும் நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு நற்செய்தி அறிவிப்பது நமது தோள்மேல் சுமத்தப்பட்ட சுகமான சுமை. இதை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். இருந்த போதிலும் உயிர்த்த ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், வெற்றி பெற்றார் என்பதை நாம் மற்றவர்களுக்கு செயல்களால் காட்டுவோம், செயல்களால் நாம் எடுத்து சொல்வோம். அதான் நம்ம செய்கிற. நாம் போய் ஒருவர் ஒருவர் ஒரு ஊர் ஊராக சென்று போதிக்க வேண்டும் என்பதில்லை. ஏனென்றால் இறைவன் சொல்லியே கேட்கவில்லை, பல திருத்துதர்கள் வந்து கேட்கவில்லை, நீயும் நானும் சொல்லி மக்கள் கேட்கப் போவதில்லை. இருந்த போதிலும் நமக்கென்று ஒருவரையாவது தேர்ந்து கொண்டு அந்த ஒருவருக்கு நாம் அந்த நற்செய்தியை சொல்வோம். நாம் சொல்வது ஒருவருக்கு போய் சேரட்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் வெளியிடுவது போல அந்த நம்பிக்கையின்மை இன்றி நம்பிக்கையோடு நாம் அதை அறிவிக்க முயற்சி செய்வோம். இயேசு உயிர்த்தெழுந்தார், உண்மையாகவே அவர் உயிர்த்தெழுந்தார். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.